நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரை விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடி ஏரியாவில் அந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து மண் தரத்தில் வர மாதிரி இருக்குங்க. pap வாய்க்கால் ஒட்டினா அப்படியே லேண்டுங்க. இதான் பார்த்தீங்கன்னா pap வாய்க்காலுங்க. வாய்க்கால் ஒட்டினா அப்படியே அந்த லேண்டுங்க. இந்த ஏரியா பார்த்தா கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஊரடி தோட்டமாக வந்துடுங்க. தெரியுது, அதான் ஊருங்க. ஊர் ஒட்டினா அப்படியே அந்த லேண்டுங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்குலாம் அருமையான பூமிங்க. கிழமைக்கு நிலையாக இருக்காட்டி கோழி பண்ணைக்கு இந்த பூமி யூஸ் ஆகுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பு தான் எனக்கு சுற்றியுமே. கிழக்கு வாத்த சைட்டாகவும் வந்துடுங்க, வாஸ்துப்படியும் வந்துடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இதுலேயே குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.